விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் உதயநிதி அவர்கள் கொடி அமைத்து முதல் முனியாண்டி சாமி வாயிரா திருக்கோயிலுக்கான காலை அறிவித்துள்ளார். தங்க நாணயத்தை அந்த காளைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாவதாக அருவிமலை கருப்பசாமி கோயில் காளை, இதற்கு தங்க நாணயத்தை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். மூன்றாவதாக வலசை கிராமத்து பொது கோயில் காளை கருப்பு கோயில் காளை அவிழ்த்தப்பட இருக்கிறது. வா மாட மாத்துடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு பெருமதிப்புக்குரிய இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
Hello hello.
ரெண்டாவது மாடை அவுத்து விடுங்க. அருவிமலை கருப்பசாமி கோயில் மாலை அவிழ்த்து விடப்படுகிறது. அவுத்து விடுங்க. கருப்பசாமி கோயில் காளை ஆரம்பிச்சு விடுங்க. வா மாடை வேகமா அனுப்பிச்சு விடுங்க. கோயில் மலை அருவிமலை கருப்புசாமி கோயில் மலை வேகமா அனுப்பிச்சு விடுங்க. இரண்டாவது கோயில் காளையான அருவிமலை கருப்புசாமி கோயில் காளை. ஏ மாடை அறுத்துடுப்பா. ஏ மாடை வேகமா இருப்பா. பா
மாடை அவுத்து விடுங்க கமிட்டி, விழா கமிட்டி கொஞ்சம் மாடை வேகமா அவுத்து விடுங்க.
ஹலோ பா மாடை அறுத்துடுங்க வேகமா. மாடு மாடு வர சொல்லுங்க. மாடு அலங்காநல்லூர் அருவிமலை கருப்புசாமி கோயில் காளை வருகிறது. மூன்றாவது காளையாக வலசை கிராமத்து கருப்பு கோயில் காளை. வலசை கிராமத்துக்கான பொது கருப்பு கோயில் காளை அவிழ்த்துவிடப்பட இருக்கிறது. அலங்காநல்லூர் வலசை கிராமத்து பொது கோயில் காளை கருப்பு கோயில் காளை அவிழ்த்துவிடப்படுகிறது. வலசை கிராமத்து பொது காளை வலசை கிராமத்துக்கு கருப்பு கோயில் காளை அவிழ்த்துவிடப்படுகிறது.
அப்பா வேகமா மாடை எடுத்துடுங்க, நேரா இது மாடு ஏகப்பட்ட மாடு இருக்கு.
அடுத்ததாக அலங்காநல்லூர் அனைத்து சமுதாய இளைஞரணி மாடு.
கிராமத்து கோயில் காலையில வேகமா அனுப்பிடுங்க. மாடு வேகமா வருங்க. மாடு
ஹலோ.
வலசை கிராமத்துக்கான கருப்பு கோயில் கிராமத்து பொதுக்கலை விடுங்க. என்ன நினைச்சீங்க?
அடுத்ததாக அலங்காநல்லூர் அனைத்து சமுதாய இளைஞரணி மாடு. எப்பா வாடியில இருக்கிற
இந்த மாட்டு ஏஆர்எஸ் வழங்கும் ஏஆர்எஸ் அனைத்து சமுதாய இளைஞரணி மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக அலங்காநல்லூர் அனைத்து சமுதாய இளைஞரணி மாடு வருதுப்பா.
அனைத்து சமுதாய இளைஞரணி மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
போலீஸ் விளையாட்டு வீரர்களை தவிர மத்த எல்லாரையும் கொஞ்சம் இது பண்ணுங்க, மைதானத்துல இருந்து வெளியே அனுப்புங்க. இந்த பக்கம் நிறைய பேர் நிக்கிறாங்க.
எப்பா மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவங்கள வெளியேறுங்க. மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவங்கள வெளியேறிக்கிங்க.
அப்பா மட்டுமே களத்தில் நிற்கவும், மற்றவர்கள் வெளியே விடவும். மாடுபிடி வீரர்கள் மட்டுமே களத்தில் நிற்கவும்.
அடுத்ததாக கொளிஞ்சிப்பட்டி சரவணன் மாடுப்பா. கொளிஞ்சிப்பட்டி சரவணன் மாடு. அதுக்கு பிரைஸ் சொல்லுங்க. அடுத்ததுக்கு பிரைஸ் சொல்லுங்க.
மாடுபிடி வீரர்களை தவிர மிச்ச எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க.
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு
டிஸ்போஸ் பண்ணுங்க அந்த பக்கம்.
சின்னவர் இதய அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு இந்த மாட்டிற்கு.
போலீஸ் கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ணுங்க கிரௌட.
மாண்புமிகு இளைஞர் நலன் மட்டும் ஒரு தங்க காசு.
ஆகா ஆகா ஆகா, சூப்பர்யா சூப்பர்யா.
மாட்டுக்காரங்க தங்க காசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்கார தங்க காசு அங்க வாங்கிக்க, அங்க வாங்க, அங்க தம்பி அங்கப்பா, அங்க
மாட்டுக்காரர் இங்க வாங்க.
சீட்டை கொடுங்க.
தங்க காசு வாங்கிக்கங்க. அங்க வாங்க, அங்க அங்க வாங்கிக்க.
அடுத்ததாக வண்டியூர் பாலு மாடுப்பா. வண்டியூர் பாலு மாடு.
கொடுத்தாச்சுமா, காயின் கொடுத்தாச்சு, போயிடுச்சு.
மாட்டுக்காரரா அமைச்சர்கிட்ட இருந்து வாங்க வாங்க.
எப்பா மாட்டுக்காரங்கெல்லாம் மாட்டை கழட்டிட்டு தள்ளி போய் நின்னுக்குங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வீரர்களை வந்து நீங்க வந்து டச் பண்ணக்கூடாது.
அடுத்த மாடு.
அழகு அழகு, சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாட்டு
கெங்காமுத்தூர் நாகமல் கோயில் பூசாரி மாடுப்பா. கெங்காமுத்தூர் நாகமல் கோயில் பூசாரி மாடு.
மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குவார்கள்.
எப்பா பிரைஸ் அறிவித்துருங்க.
குழப்பாதீங்க அங்கே.
எப்பா ஏ
இப்ப அந்த ஒயிட் ரோஸ்னு டி ஷர்ட் போட்டிருக்க ஒரு வெளில போங்க.
அடுத்த
இந்த பிரைஸ் அறிவிங்க.
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்க தைரியம் வேணும்.
அடுத்த மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் உதயநிதி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு தங்க காசு வழங்கப்படுகிறது.
ஆகா ஆகா சூப்பர். அடுத்தது புதுக்கோட்டை சரவணன் சார்பா திருச்சி மாடுப்பா. புதுக்கோட்டை சரவணன் சார்பா திருச்சி மாடுப்பா.
அடுத்த மாடு, இந்த மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குவார்கள்.
ஏப்பா
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்க தைரியம் வேணும்.
ஆகா ஆகா சூப்பரியா.
சூப்பர் சூப்பர்ப்பா, மாடு அருமையா நிக்குது, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஆகா ஆரம்பமே கலக்கலப்பா. அழகான மாடியா.
பிடி பிடி அப்பா புடி, அடக்கு அடக்கு, எல்லை கோட்டுக்குள்ள புடி பாப்பா, புடி புடி புடி, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
ஆகா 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 சூப்பரியா. பிடியா பிடியா தொட்டு பாரு வாங்க. ஆரம்பமே சூப்பரியா. அழகா இருக்கு. அழகா அழகுடா சூப்பரா.
இந்த மாட்டிற்கான பரிசினை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், மாட்டு உரிமையாளர் மாடை பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக மதுரை பிரித்திகா தேவி சார்பாக தனக்கம்பட்டி செந்தில் மாடுப்பா.
தங்க காசு வாங்கிங்க, தங்க காசு, தங்க காசு.
தனக்கம்பட்டி செந்தில் மாடு ஓடிடுச்சுப்பா, ஓடிடுச்சு.
மாடு பிடிவிடவில்லை. இந்த மாட்டிற்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் தங்க காசினை வழங்குவார்கள்.
எங்க இருங்க, ஸ்பீக்கர் கொஞ்சம் சரி பண்ணுங்க. எரையுது எரையுது.
அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்கிக்கோங்க, அமைச்சர்கிட்ட வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு
வேகமா அவுத்து விடுங்க, வேகமா அவுத்து விடுங்க.
அடுத்ததாக அமைச்சர் K. Nehru P. S. Subramanian நினைவாக திருச்சி மாடுப்பா. திருச்சி ஆனந்த் மாடுப்பா.
மாடை வேகமா அவுத்து விடுங்கப்பா. மாடை பிடிங்கப்பா வீரர்கள்,
பா, அடுத்த மாடு வேகமா எடுத்துங்க. இந்த ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர்
அண்ணே
மாடுபிடி வீரர்கள் மாடை பிடிங்கப்பா.
சின்னவர் உதயநிதி அவர்கள் தங்க காசுகளையும் சிறந்த மாட்டிற்கான முதல் பரிசினை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் சார்பாக ஒரு காரும், வீர விளையாட்டில் முதல் பரிசு பெறும் இளைஞருக்கு இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு காரும் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடை பிடிச்சாதான் மாண்பு முதலமைச்சர் கார் பரிசு. மாடை பிடி.
இப்படி ரெண்டே பிடிக்க கூடாது. அழகுடா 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 அழகுடா. வீரர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடித்த வீரருக்கு, மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க காசினை வழங்குவார்கள்.
அடுத்து
அமைச்சர் அமைச்சர் வாங்கிக்கோ. இங்க வாங்க, இங்க வா.
நீங்க வாங்கிக்கோங்க.
திருச்சி துணை மேயர் திவ்யா தனக்கோடி கஸ்தூரி மாடுப்பா.
எடத்தெரு கஸ்தூரி மாடுப்பா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாடுபிடி வீரருக்கு தங்க காசினை வழங்குகிறார்கள்.
ஆகா ஆகா, யாரும் பிடிக்கலப்பா, போயிருச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு இந்த மாட்டிற்கான தங்க காசினை அமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக கருப்பாயூரணி ஒத்த வீடு மாடுப்பா.
ஒவ்வொரு மாட்டு
PKM செல்வம் ஒத்த வீடு மாடுப்பா. PKM செல்வம் கருப்பாயூரணி ஒத்த வீடு மாடுப்பா.
அடுத்த மாடு PKM செல்லும் மாடு மாடு பிடி விடவிடவில்லை.
மாடு பிடிபடல், மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடை புடி.
அடுத்ததாக தமிழ்நாடு jallikattu பேரவை சேலம் மாவட்ட தலைவர் செல்லமுத்து வேதா மாடுப்பா.
இந்த மாட்டிற்கான தங்க காசை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டிற்கு தங்க காசை வழங்க இருக்கிறார். அருமை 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 மாடு, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
ஆகா, அழகான மாடியா, அழகான மாடியா, சூப்பர்யா.
இந்த மாட்டுக்கு மாடு சூப்பர்.
பிடி வாப்போம், பிடி வாப்போம். ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு.
மாட்டு உரிமையாளர் தங்க காசை வந்து வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும்
ஏய் தம்பிகளா, ஏய்
சூப்பர்யா, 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 பிடியா.
இளைஞர் நலன் அருமைப்பா,
புடியா புடியா.
அழகுடா, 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 அழகா. வீரன் சூப்பர்,
அருமை
ஏய்
வீரன் சூப்பர்யா. ஏய் ஏய், பிடிக்கல, பிடிக்கல ஐயா. மாடு வெற்றி பெற்றது. அப்படிப்பா, மாடு வெற்றி பெற்றது. இங்க இருந்து போகணும்பா, இடையில பிடிச்சாலும் கணக்கு இல்ல. வாடியெல்லாம் முன்னாடி இருந்து போன. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து தங்க காசு இளைஞர் நல அமைச்சர்
அடுத்த மாடுப்பா.
தங்க காசை வாங்கிக்கோங்க.
அவனியாபுரம் திரளி ஐயனார் காலப்பா. அவனியாபுரம் திரளி ஐயனார் கால.
பா, மாடு பிடி, ஒரு மாடை பிடிங்கப்பா, மாடை பிடிங்க.
ஏப்பா மாட்டுக்காரங்க, மாட்டுக்காரங்க அந்த மாட்டை கூட்டு போப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்கப்பா.
பா, இத்தனை மாட்டுக்காரங்க எதுக்கு
மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போங்க.
மாட்டுக்கார மாட்டை பிடிச்சி.
உள்ள இருக்கீங்க? வெளியே போங்க.
ஏப்பா ஓரத்துல ஒதுங்கி நிக்கிறீங்க, கூட்டு போங்கப்பா.
அடுத்த மாடு
அழகு, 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 சூப்பர்யா. வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு மாடு பிடி விட்டது, மாடு பிடி விட்டது.
பா, மாட்டுக்கார வெளியே போ, வெளியே போ.
மாட்டுக்கான வீரருக்கு
பா, மாட்டுக்காரன் வெளியே போங்கப்பா, யாரும் நிக்காதீங்க.
அடுத்த ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் மாடுப்பா.
இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசை வழங்குகிறார்.
வெளியே போங்க, வெளியே போங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் மாடுப்பா.
தங்க காசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, உதயநிதி அவர்கள் ஒரு தங்க காசு.
ஆகா, ஆகா, சூப்பர்யா.
மாடு சூப்பர் மாடு, ஒரு தங்க காசு வாங்கி மாட்டுக்காரர்
காலை வெற்றி பெற்றதுப்பா.
ஏய்
மாட்டுக்காரர் போய் தங்க காசு வாங்கிக்க.
மாடை பிடிக்கிறீங்களா? பேச்ச மாத்தவா? மாடுபிடி வீரர்கள், நீங்க மாடை பிடிக்கிற மாதிரி தெரியல.
அடுத்தது மதுரை மாவட்டம் குன்னத்தூர் வாத்தியார் பாண்டி மாடுப்பா.
மாடு பிடிக்கலன்னா இப்ப நாங்க மாத்திடுவோம், பேச்ச மாத்திடுவோம்.
தங்க காசு வா, மாடை பிடிங்க.
மதுரை மாவட்டம் குன்னத்தூர் வாத்தியார் பாண்டி மாடுப்பா. ஏப்பா வீரர்களா எதுக்கு பாருங்க, புடிங்கப்பா மாட. ஏப்பா சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கீங்க, நின்னு பாரு, புடிங்கப்பா. ஏ எங்க மூலையில மூலையில நிக்காதீங்கப்பா, பிடிக்க தானே வந்திருக்கீங்க.
வா, அடுத்த மாடு. வா, இந்த மாட்டுக்கு மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க காசு வழங்க காத்திருக்கிறார்.
ஏய் மாடு பிடிக்க முன்னாடி வாங்கப்பா.
மாட்டுக்கார பின்னால் வந்துருப்பா, மாட்டுக்கார பின்னால் வந்துரு.
மாட்டை புடி, மாட்டை பூரா விட்டுக்கிட்டே இருக்கீங்க, மாட்டை பிடிங்கப்பா. ஏப்பா எந்த பேட்ச்ல என்ன மாடு சூப்பர் மாடுப்பா, மாடு சூப்பர் மாட்டு உரிமையாளர் மாட்டாங்க தங்க காசு வாங்கிக்க.
ஆகா, ஆகா, சூப்பர்யா. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது
அமைச்சர்கிட்ட தங்க
அஞ்சப்பர் ஜெயராமன் ஹோட்டல், அரியலூர் மாவட்டம் பா.
மாடு
அரியலூர் மாவட்டம் காலப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
எப்பா இந்த காலை இங்க இருங்க, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்க, அந்த பக்கம் போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க.
அவ்வளவு. அடுத்த மாடு, அடுத்த மாடு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு தங்க காசு மாண்புமிகு விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஆகா சூப்பர் தம்பி, சூப்பர். விட்டுறா விட்டுறா விட்டுறா. அழகுடா அழகுடா அழகுடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் 31 வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த மாதிரி மாடை புடிங்கப்பா தம்பிகளா, மாடை புடிங்க.
அமைச்சர் அவர்கள் தங்க காசை வழங்குவார்.
அடுத்ததாக வெளிச்சின்னத்தம் முத்துகிருஷ்ணன் பெருமாள் கோயில் மாடுப்பா.
தங்க காசை வழங்குவார். அடுத்து அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு.
வெளிச்சின்னத்தம் முத்துகிருஷ்ணன் பெருமாள் கோயில் மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இப்ப அந்த மாட்டுக்கு வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க காசு வழங்க காத்து கொண்டு இருக்கிறார்.
பிடிங்கப்பா பிடிங்கப்பா
மாடு மாடை பிடிங்க, மாட்டை பிடி பாப்பா. வா இளைஞர்களே, புடி புடி பாப்பா.
பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் சூப்பரியா சூப்பரியா.
மாடு சூப்பர் வாப்பா.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரருக்கு ஒரு தங்க காசு மாண்புமிகு இளைஞர் நல விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அடுத்து அலங்கை ராஜேஷ் மாடுப்பா.
ஒரு தங்க காசை பெற்றுக் கொள்ளும்படி அன்பு.
அலங்கை ராஜேஷ் மாடு.
அடுத்த மாடு
அடுத்து அலங்காநல்லூர் ராஜேஷ் மாடுப்பா.
வா, அடுத்த மாடுப்பா. பாப்பா, ஏ ஒரு சைக்கிள்,
அழகு ஓடுறாங்க.
ஏய் என்னப்பா ஓடுறீங்க? மாடை புடிங்கப்பா.
ஒரு ஆள் பிடி பாப்பா,
ஒரு தங்க மாண்புமிகு
ஏய் எல்லாம் இங்கிட்டு ஓடி வந்துட்டீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்,
ஏய் மாடை புடிங்கப்பா, எல்லாம் இங்கிட்ட வந்து நிக்கிறீங்க.
ஏய்
சைக்கிள், சைக்கிள்,
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, நின்னு ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
தம்பிகளா மாடை புடிங்கன்னா பேச்ச
மாட்டை பிடி, பிடிச்சு பார்,
ஆஹா ஆஹா அழகு
மாத்திடுவோம்.
மாட்டை பிடி, பிடி.
அழகு சூப்பரியா, அழகா சுத்துதியா, அழகா சுத்துதியா, அழகா சூப்பரியா, அழகா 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 சூப்பர்.
மாடு பாரு, மாடு பாரு, சூப்பர். மாட்டை பிடிச்ச பாரு. ஒரு ஆள்
பேர் குத்துது. எங்க பக்கத்துல வா பாப்பா, பக்கத்துல போ, பக்கத்துல நெருங்கு, பக்கத்துல நெருங்க
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏ மாடை
பாப்பா. எங்க தொடு, தொட்டு பாரு பாப்பா. அழகா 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 வேற சூப்பரா. எங்க பக்கத்துல வா பாப்பா.
வா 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 வா.
அழகான மாடியா, சூப்பரான மாடியா, அழகான மாடியா.
மோதிரம் இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு அமைச்சர் ஒரு மோதிரம் வழங்குறாரு.
எங்க பசங்களா முன்னாடி வாங்க பாப்பா. அழகா சூப்பர் சூப்பர் அழகை ராஜேஷ் மாடு சூப்பர்.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க மோதிரம், ஒரு தங்க மோதிரம் இந்த மாட்டு உரிமையாளருக்கு
கொடுத்துரு, அங்க அங்க போ. ஏ கொடுத்துருப்பா.
மாட்டுக்காருக்கு மாட்டுக்காரு
வழங்குறாரு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்.
அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம்
இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர் வாப்பா. போன
வள்ளி விலாஸ் மாடுப்பா.
தங்க காசு.
மாட்டோட உரிமையாளர், போன மாடு, போன மாடோட உரிமையாளர்.
ஏய் ஏ தங்க மோதிரம் வாங்கிக்கோங்கப்பா.
ஆ ஏய் மாட்டுக்காரன் தள்ளி மேலே போ. ஏ மாடு தோத்து சொல்லிருப்பா. சூப்பரான மாடு, நீயே கிளந்தாத. ஏய் சூப்பர், அழகு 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 சூப்பர்.
ஏ மாட்டுக்காரு, மாட்டுக்காரு மாட்டுக்காரு கொஞ்சம் போக சொல்லுங்க சார்.
இங்க பக்கத்துல வா பாப்பா. ஏய் வீரர்கள் பக்கத்துல வா பாப்பா.
மாட்டுக்காரங்களை போக சொல்லுங்க.
எப்பா அடுத்த மாடு வரப்போகுது.
இங்க இந்த மாட்டுக்காரங்க பரிசு கிடைக்காது.
எப்பா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரன் கூட்டு போ. மாடு வெற்றி பெற்றது. அழகா இருக்குப்பா.
மாடை கூட்டு போங்கப்பா, மாடை கூட்டு போங்கப்பா.
சூப்பரான மாடு. அடுத்த மாடு தமிழ்நாடு jallikattu பேரே புதுக்கோட்டை மாவட்டம் சிங்காரம் வெள்ளக்கால மாடுப்பா.
அப்பா
மாட்டுக்கார மாட்டை கூட்டு போ.
மாட்டுக்கு தங்க காசு வாங்கிக்கோங்க, தங்க காசு. அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க காசு, வாங்கிக்கோங்க.
பொன்னமராவதி சிங்காரம் வெள்ளக்கால மாடுப்பா. அடுத்த மாடு வந்துருச்சு. காலை வெற்றி பெற்றதுப்பா.
ஏய்
அடுத்த மாடு,
அடுத்தது
பா இந்த
அடுத்த மாடு.
வண்டி போ. ஏ மாட்டுக்காரன்
மாடுபிடி வீரர் அடுத்த பேஜ் ரெடியா இருக்க சொல்லுங்க.
ஒரு தங்க காசு.
மாடுபிடி அடுத்த பேஜ் ரெடியா இருக்க சொல்லுங்க. இந்த மாத்தணும்.
இந்த
யாருமே மாடை பிடிக்க மாட்டேன் தெரியல.
மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போங்க.
ஒரு தங்க காசு
ஏப்பா அடுத்த மாடை கலட்டணும்பா, சீக்கிரம் கூட்டு போங்க.
அப்பா, மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சார், அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க சார்.
ஏப்பா அந்த மாட்டை கூட்டு போங்கப்பா. இங்க வாரு, அடுத்த மாடு வந்துச்சு. இது தேவையா? ஏய் கொஞ்சம் நிக்க அனுப்புங்கப்பா. ஏய் கொஞ்சம் வெயிட் பண்ணி. ஓகே ஓகே சூப்பர். அடுத்த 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 கால, அடுத்த கால. ஏப்பா அடுத்து குமாரம் வினோத் பிரதர்ஸ், குமாரம் வினோத் பிரதர்ஸ் மாடுப்பா.
காசு வாங்கிக்கோங்க. மாட்டு உரிமையாளர் போய் தங்க காசு வாங்கிக்கோங்க. அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
குமாரம் வினோத் பிரதர்ஸ் மாடு. என்ன பிரைஸ்?
பா, இந்த மாட்டுக்கு தங்க காசு வழங்கி இருக்கிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். ஒவ்வொரு மாட்டிற்குமே மாடு பிடிக்க வீரர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
தம்பிகளா, அப்ப மாத்த போற பேஜை மாத்த போற, மாடு பிடி வீரர் மாடு பிடிக்கலன்னா பேஜை மாத்த போறான். இந்த 10 நிமிஷத்துல அவங்களை அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஏப்பா இந்த டீமே வந்து மாடு பிடிக்காம இருக்கீங்க.
மாடு பிடிக்கலப்பா, அந்த டீம் மாடே பிடிக்க மாட்டாங்க.
டயம் குறைஞ்சிரும் பாத்துங்க.
எல்லாம் கிட்ட வந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்றுக்கிறாங்க. வேடி
பக்கத்துல நில்லுங்க
பா, மாடை பிடிங்க. மாடை பிடிக்கிற ஊரை வெளியில ஒதுங்கி நின்றீங்கன்னா எப்படி எடுத்தா மாடை பிடி.
சொல்லிட்டேன்.
இந்த
குமாரம் வினோத் பிரதர்ஸ் மாடுப்பா.
மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்
ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க, தயவு செய்து மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க.
உதயநிதி அவர்கள் ஒரு காரும் வழங்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாட்டிற்கும் தங்க காசினை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் உதயநிதி அவர்கள்.
அடுத்தது மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி கோயில் மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி மாடுப்பா.
இந்த
எங்க சைக்கிள்
மாட்டுக்கு
மாடை
சொல்லியிருக்காங்கப்பா.
தங்க காசு
பிடிங்க.
எப்பா நல்ல மாடாப்பா.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
எங்க புடி பாப்போம் பக்கத்துல.
தங்க காசு
எங்க எப்பா வீரர்கள் நல்லா விளையாட்டு மாடுப்பா,
ஏய் தம்பி, அடுத்த பேஜ் மாத்த போறோம்ப்பா.
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும்
பிடிக்க வாப்பா. பக்கத்துல வாப்பா. எங்க பக்கத்துல போய் ஒரு ஆள் பிடி பாப்போம்.
அது புடிங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
இந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா.
ஏய் நிக்கிது பக்கத்துல, ஒரு ஆள் போய்
பிடிப்பா யாராவது.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
போடு. ஒரு ஆள் தொடுங்கப்பா. என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர், அழகா போகுதுப்பா, அழகா வருங்கப்பா.
தங்க மோதிரம்.
எங்க ஒரு ஆள் போய் சொல்ல சொல்லு.
மாடு
பக்கத்துல வா பாப்பா. ஒரு ஆள் அழகான மாடியா, பக்கத்துல போய் பிடிங்கப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
எப்பா எப்பா அழகா விளையாடுற மாதிரிப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
யாரா பிடிச்சீங்கன்னா நல்லா ஒரு சுத்து சுத்தும்ல.
ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள், ஒரு ஆள்
அழகு அழகியா, சூப்பரியா. அவர் மாட்டுக்காரையா விரட்டுதியா, சூப்பரியா, அழகியா, அழகா சுத்துது. அப்பா மாட்டுக்காரையா அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு
அடுத்தது மதுரை மாவட்டம்
தங்க மோதிரம்.
ஏ மாட்டுக்கார வாங்க, மாட்டுக்கார வாங்க, பைக் வாங்கிக்கப்பா.
கல்லம்பட்டி ராஜா மாடு. மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ராஜா மாடு.
மாட்டுக்காரு
மாட்டு உரிமையாளர் தங்க மோதிரம். மாண்புமிகு
எப்பா
எந்த ஊரு?
ஏ மாட்டுக்காரங்க வாப்பா, மாட்டுக்காரு.
அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம்.
எந்த ஊரு? வெளியே கொண்டாமா.
ஏ வெள்ளை சட்டை தம்பி, மாட்டுக்காரர் இங்கே வா.
தங்கம் தங்க மோதிரம்.
அமைச்சர் வாங்கிக்க தங்க
மாட்டுக்கார அங்க போ.
எந்த ஊரு?
தங்க மோதிரம், தங்க மோதிரம்,
மாண்புமிகு விளையாட்டு மற்றும் அமைச்சர் அவர்கள் அந்த மாட்டை பாராட்டி பரிசு வழங்குகிறார்.
தங்க மோதிரம். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கிய ஒரு தங்க மோதிரம்.
அழகு மாடியா, கல்லம்பட்டி மாடு வெற்றி
முதல் மாட்டு.
மாட்டுக்கு அமைச்சர் தங்க மோதிரம்.
பெற்றது. அடுத்த ஸ்லிப்பு கொடுங்க.
தங்க மோதிரம் தான் அந்த பரிசு. மாட்டுக்கு தங்க மோதிரம் கொடுத்தாச்சு. தங்க மோதிரம் கொடுத்தாச்சுப்பா.
அடுத்ததாக அலங்காநல்லூர் கேட்டு கடை மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அலங்காநல்லூர் கேட்டு கடை மாடுப்பா. எங்க பிடிங்க பாப்பா.
மாட்டுக்காரன் வெளியே போயிருக்குப்பா தம்பிலா.
வாரியா மாட்டுக்காரங்க இப்படி அழகா ஒதுங்கி போறாங்கன்ட்டு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வாங்கப்பா வாங்கப்பா.
அடுத்த மாடு.
இதுக்கு ஒரு சைக்கிள் பா.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இதுக்கு ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் கேட்டு கடை மாடு சைக்கிள் பா.
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சார்பாக முதல் பரிசு அடக்கக்கூடிய ஒரு ஆறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கக்கூடிய சிறந்த காளை.
அப்பா அழகியா அழகியா சூப்பரியா. வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.